உலகெங்கிலும் இருக்கும் aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்குமான பணம் ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத நம்ம பார்த்துட்டோம்னா, வகையிலே துலாம் ராசிக்காரர்களுக்கான பணம் ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன? ஒரு ரூம் இருக்குது சார், ஒரு பிஸ்னஸ் ரூம். அந்த ரூமில் வந்து நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம், அதாவது போக்குவரத்து வரவு செலவு அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்போது அந்த ரூமில் நம்ம என்னென்னலாம் பொருட்கள் வச்சுருந்தால் நமக்கு பண வரவு வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அவ்வகையில் துலாம் ராசிக்காரர்கள் வந்து ரெண்டு கூடிய செவ்வாய் என்பதால் செவ்வாய்க்குரிய முருகப்பெருமானுடைய நல்ல திருமண கோலத்தை வைத்துக்கொள்வது உங்களுக்கு வந்து பணவரவை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். வள்ளி தெய்வான சுப்பிரமணிய சுவாமி நல்ல அப்படி பந்தாவா முருகப்பெருமானை வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஐந்து கூடிய சனி பகவான் என்பதால் உங்களுக்கு சனி பகவானுடைய பிரீத்தியாகப்பட்ட, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்து கன்னிராசிக்காரர்களுக்கும் அதே தான் சொல்லியிருந்தேன். ஐயப்பன் வந்து இப்படி உட்காந்துருப்பார், அது கீழே வந்து படிக்கட்டு மாதிரி 18ஆம் படி படிக்கட்டு, அந்த 18 படிகளும் இருக்கிற மாதிரி ஆன விஷயங்கள். அந்த படிக்கட்டு தொட்டு தொட்டு ஏறுறது தான் சனீஸ்வரனுடைய அம்சம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வேறு என்னெல்லாம் உங்களுக்கு சிறப்பான விஷயம்னு பார்த்தா, உங்களுக்கு 10 கூடியவன் சந்திரன் என்பதால் நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். உங்கள் ரூமில் வந்து ஒரு தண்ணீர் வந்து அப்படி கொட்டுற மாதிரி, அப்படி தண்ணி அப்படி ஓடி போய் ஒரு அருவியில் கொட்டுற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள். அது சிவலிங்கம் இருக்குது, அது தலை மேலே சொட்டு சொட்டாக தண்ணி வந்து கொட்டுற மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு மீன் தொட்டி இருக்குது, அந்த மீன் தொட்டியில் நிறையா மீன்கள் எல்லாம் ஒரு குளம் மாதிரியான ஒரு மீன் தொட்டி மாதிரியான அருவி மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைய பண வரவை தரக்கூடியது. அருவியை நீங்கள் கண்ணால் பார்க்கணும். ஒரு அருவி கொட்டுது அப்படின்னா அதை கண்ணால் பார்க்குற மாதிரி வீட்டுக்குள்ளேயே ஸ்பெஷல் மவுண்ட்டு இது செட்டப் மாதிரி பண்ணுறது நல்லது. பாறை போன்ற விஷயங்கள் எல்லாம் கூட சனி பகவான் தான். ஒரு பாறை இருக்குது, ரெண்டு பாறைக்கு நடுவில் தண்ணி ஓடி வருது, இதெல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் சம்மந்தப்பட்ட காஸ்ட்லியான ஒரு பொம்மை அல்லது படம், அந்த மாதிரியான காஸ்ட்லியான ஹோட்டல், அரண்மனை, என்ன சொல்கிறது, ரெஸ்டாரண்ட்டு போன்ற விஷயங்கள்லாம், உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணலாம். இது அத்தனையுமே உங்களுக்கு வந்து ராசியான மிக அற்புதமான பணத்தை இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். நீர்நிலைகள் நம்ம சொல்லிட்டதுனாலேயே நீர்நிலைகள்னால் என்ன அப்படின்னா, கடல் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓஷனிக் வாட்டர்னு சொல்லுவாங்க. கடல் தண்ணியை பிடிச்சிட்டு வந்து அதில் மீன், நல்லா பெரிய மீன் தொட்டியாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மீன்கள் வந்து நிறையா கடல் அந்த மீன் தொட்டியில் வந்து ஒரு கடல் தண்ணீர் நீர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் இருக்கும், ஓஷனிக் வாட்டர். அந்த ஓஷனிக் வாட்டர்லாம் நிறையா மீன்கள்லாம் ட்ராவல் ஆகும். அந்த மாதிரியான விஷயங்கள், கடல் பூஞ்சைகள், பாசிகள், கிளிஞ்சல்கள், சங்கினால் செய்யப்பட்ட விஷயங்களை ரூம் வாசலில் தொங்க விடுறது நல்லது. சங்கினால் செய்யப்பட்ட இப்போ இந்த கிளிஞ்சல்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிளிஞ்சலாலேயே ஒரு திரை வாசலில் போனால் அப்படி அப்படி தள்ளி விட்டுட்டு உள்ளே போகிற மாதிரியான விஷயம் அதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி சங்குனால் செய்யப்பட்ட பேனா, சங்கில் வந்து இப்போ அரிசியில் வந்து பேர் எழுதுறது, அந்த அரிசியை வச்சுக்கிறது. அரிசின்னா சந்திரன். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ சந்திரன்னா வெள்ளை கலரில் மாவு பொருட்களில் செய்யப்பட்ட பொம்மைகள், வெள்ளை கலர் மாவு பொருளில் செய்யப்பட்ட பொம்மைகள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ராசியான ஒரு விஷயமாக கருதப்படும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு அம்சத்தை தரக்கூடியது ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருடைய வழிபாடு. ஆஞ்சநேயர் வந்து இப்படி தியான நிலையில் இப்படி ஆஞ்சநேயர் இருக்கார். அந்த தியான நிலையில் இருக்க ஆஞ்சநேயருக்கு வந்து நம்ம புஷ்பங்கள் சாற்றி வழிபடுகிறோம். இந்த படம் உங்கள் ரூமில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த இப்போ சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் வந்து இந்த வாளை தூக்க சொல்லி இந்த வாலி வருவார். அப்போ அந்த வாளை தூக்கி வச்சுட்டு போன்னு சொல்லுவார். அப்போ அதை வலியுறுத்துகிற படம். இப்போ ஆஞ்சநேயர் இப்படி படுத்திருப்பார், வாள் இப்படி இருக்கும், அதை தாண்ட முயன்ற வாலியை தூக்க சொல்லுவார். அந்த ஃபோட்டோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லக்க தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். செவ்வாய்னாலே முருகன், முருகப்பெருமானுடைய தங்கத்தேர் இழுக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ, வடபழனியில் இப்போ தங்கத்தேர் இழுக்கக்கூடிய ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவை நீங்கள் டெய்லி பார்க்கணும். அந்த தங்கத்தேர் இழுக்கிறது வந்து உங்களுக்கு பணவரவை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி வேல்லையே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கோல்டன் வேல் மாதிரி சின்னதாக அழகாக தங்க கலரில் ஒரு வேல், அந்த வேலை நீங்கள் கையில் வச்சுக்கிறது. எப்பயுமே நீங்கள் பிஸ்னஸ் பேசும்போது வேலை கையில் வச்சுட்டு பேசுகிறது ரொம்ப நல்லது. அந்த வேல் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மரத்தால் செய்யப்பட்டதுன்னா கருப்பு கலர் மரத்தால் செய்யப்பட்டது, கருங்காலி மாதிரியான வேல்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். கையில் அந்த வேலை அப்படி கையில் வச்சுட்டு இப்படி பேசுகிறது அகங்காரமாக பண்ணக்கூடாது. இப்படி வேலை எடுத்து இப்படி தட்டக்கூடாது. பட் வேலை அப்படி கையில் வச்சுட்டு கண்டிப்பாக இதை பண்ணலாம், நிச்சயம் இதை முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த வேலை கையில் வச்சுக்கிட்டே பேசுகிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக கருதப்படும் வேல். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு உரிய பதிகங்கள், அந்த சுப்பிரமணியருடைய பதிகங்கள் போன்றவற்றை வந்து ஒரு சாண்டிங் பாக்ஸில் வர்ற விஷயங்கள். பெரும்பாலும் சஷ்டி கவசம் சிம்பிள், ரொம்ப கஷ்டப்படவே வேண்டாம். நீங்கள் ரூம்குள்ளே போகும்போதே சஷ்டி கவசம் எப்பயுமே இருக்கிறது நல்லது. முருகப்பெருமான் வந்து எப்பயுமே ஒரு பித்தளையில் அல்லது வந்து நீங்கள் ஒரு பஞ்சலோகம் மாதிரியான சிலையில் ஒரு பித்தளை வாங்கிக்கிறது நல்லது. முருகப்பெருமான் இப்படி எழுந்தருளி இருப்பார். அவர் கழுத்தில் வந்து ரெட்டு கலரில் சிகப்பு கலர் புஷ்பமாலை இருக்கும். அவர் கீழே எப்பயுமே ஓம் சுப்பிரமணியாய நமஹ சுப்பிரமணியாய நமஹ அது போன்ற மந்திரங்கள் எல்லாம். ஸோ அந்த முருகப்பெருமானுடைய கையில் அந்த வேல் எடுத்துகிட்டு பேசுகிறது நல்லது. அதே மாதிரி கண்ணாடி, உங்கள் ரூமுக்குள்ளே எப்பயுமே ஒரு கண்ணாடி இருக்கிறது, அந்த கண்ணாடியை பார்த்துட்டே பேசுகிறது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். அந்த கண்ணாடி கிளைண்ட்டு பார்க்கக்கூடாது, நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல இருக்கணும். அந்த கண்ணாடியை அப்பப்போ பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்பப்போ ஃபேஸ் செக் பண்ணிக்கிறது, அப்பப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கமான்னு செக் பண்ணிக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பானத ஒரு விஷயமாக கருதப்படும். ஸோ நீங்கள் முருகப்பெருமானை வலியுறுத்தக்கூடிய அந்த அந்த பொம்மைகள் உங்களுடைய ரூமில் வந்து இந்த வள்ளியை கல்யாணம் பண்ணும்போது அந்த பிள்ளையாரை ஏற்ற மாதிரி வந்து சேர்த்து வச்சது போன்ற விஷயங்களெல்லாம் வலியுறுத்தக்கூடிய படங்கள் எல்லாம் இருக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ரூம் வாசல்லையே வந்து உங்களுக்கு வந்து வெட்டி வேரால் செய்யப்பட்ட மாலை, வெட்டி வேறு மாலை, ஏலக்காய் மாலை போன்றவற்றெல்லாம் வீட்டு ரூம் வாசல்லையே வச்சுருங்க. அந்த ரூமுக்குள்ளாரியே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் பேனா, ரெட்டு பேனா, பேனாவே ரெட்டு. அதே மாதிரி அந்த பேனா ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒயிட்டு அல்லது ரெட்டு. ஒயிட் இருக்கிறது சிறப்பு, ஒயிட் இருக்கிறது வந்து சந்திரன். ஒயிட்டில் ரெட் பீடிங் இருக்கிற மாதிரியான வார்த்தைகள், அல்லது ஒயிட்டில் ரெட்டில் வாசகங்கள் எழுதுன மாதிரி வார்த்தைகள், அல்லது ரெட்டில் ஒயிட் வாசகங்கள் எழுதுன மாதிரி ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் வச்சுருக்கிறது நல்லது. அதே மாதிரி அதுக்குள்ளே வந்து மல்லிகை சம்மந்தப்பட்ட ஃப்ளவர்ஸ், உங்கள் ரூமுக்குள்ளே ஏதாவது மல்லிகை சம்மந்தப்பட்ட செடிகள், ஒரு சின்ன செடி ஆர்டிஃபிஷியலாக இருந்தாலும் சரி, நார்மல் இல்லை நேச்சுரலாக இருந்தாலும் சரி, அந்த மல்லிகையினுடைய இது கடலுடைய இது வர்ற மாதிரியான பொம்மைகள் கிடச்சா பாருங்கள். கடல் வரணும், அலை அடிக்கணும், திரும்பி போகணும், கடல் வரணும், அலை அடிக்கணும், திரும்பி போகணும். அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்குதா பாருங்கள். கடலை நீங்கள் டெய்லி கண்ணால் பார்க்கணும். உங்கள் வீட்டுக்குள்ளேயே கடல். இப்போல்லாம் பொம்மைகள் என்னென்னமோ வந்துருச்சே. ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் நீங்கள் பார்க்க பார்க்க நிலவு, அதாவது பூர்ண நிலவு, பூர்ண நிலவு கீழே சந்திரன், கீழே வந்து கடல், அதை வந்து நீங்கள் டெய்லி பார்க்கணும். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பூர்ண நிலவு உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு மறந்து போய் கூட நீங்கள் தேய்பிறை நிலவை நீங்கள் பார்க்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த தேய்பிறை நிலவை அணிஞ்சிட்ருப்பார், அந்த சிவபெருமான் வேண்டாம். அதே மாதிரி இந்த தேவையில்லாத விகார சிற்பங்கள் எதுவுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. விகார சிற்பங்கள்னால் உங்களுக்கு இந்த கேளிக்கைகள், நாட்டியம், ஒரு விஷயத்தை கிண்டல் அடிக்கிற மாதிரி நியூடான ஃபோட்டோஸு, இது எல்லாமே உங்களுக்கு ஆகவே ஆகாது. சந்திரன்னா பெண், இதை அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதை நீங்கள் வைக்காமல் இருக்கிறது மூலிமா பணவரவை அதிகப்படுத்தலாம். எப்பொழுதுமே உங்களுடைய இதுக்குள்ளே பயறு வச்சுக்கோங்க. அதே மாதிரி அரிசி ஒரு சின்னதாக வந்து ஒரு பொட்டலத்தில் மடித்து வைங்க. இதெல்லாம் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு பணவரவை அதிகப்படுத்தலாம். விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், பெட்டிலாம் பணம். கீழே போயிட்டு இருக்க நம்பரை கூப்பிடுங்க. மேற்கொண்டு பணவரவை இன்க்ரீஸ் பண்ண என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.